மாநில அரசு கொடுக்கிறேன் என்று அறிவித்ததை வரவேற்கிறேன் மத்திய அரசுக்கு இப்பொழுதாவது வெட்கம் வந்து அவர்கள் நிதியை தருவார்கள் என்று நம்புகிறேன் இந்த மாதிரி பாருங்க நிதியமைச்சர் அது மொழியில எழுதுற எழுதுற மொழி குறியீடுதான் இப்ப இங்கிலீஷில் எழுதும்போது ஆங்கிலத்தில் எழுதும்போது ஆர்எஸ் தான் போடுறோம் பல ஆவணங்களில் ஆர்எஸ் தான் போடுறோம் தனியார் ஆவணங்களில் ஆர்எஸ் தான் போடுறோம் ஒரு குறியீடு இருக்கு நான் இல்லைன்னு சொல்லலை அந்த இந்தி எழுத்து ஆறுல போட்டு ஒரு கோடு இருக்கு அது இல்லைன்னு சொல்லலை அதை பயன்படுத்த முடிஞ்சால் பயன்படுத்தலாம் அதுக்காக இது பெரிய விஷயம் இல்லை என்னை பொறுத்த வரையில் அந்த முதல் குறியீடு முக்கியம் இல்லை அதற்கு பிறகு வர எண்கள் தான் முக்கியம் அதுக்கு பிறகு சைஃபர் வந்துச்சுன்னா என்ன மதிப்பு அதுக்கு அதுக்கு பிறகு ஒரு கோடி வந்துச்சுன்னா அது ஒரு கோடி மதிப்பு அதுக்கு பிறகு ஆயிரம் கோடி வந்துச்சுன்னா ஆயிரம் கோடி மதிப்பு அந்த நம்பரை தான் பார்க்கணுமே ஒழிய இந்த குறியீடெல்லாம் பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை இப்படிங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோட் மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்